நீங்க சும்மா இருங்க, ஒண்ணும் செய்ய வேண்டாம், சும்மா இருங்க. நல்லா அமைதியா இருந்துச்சு, சும்மா நில்லுங்க. கொஞ்சம் கீழே வாங்க.
முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அதிகரித்து தர கோரியும், திருமண பதிவு சட்டத்திலே முஸ்லிம்களுக்கு விதிவிலக்கு கோரியும், பத்தாண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடக்கூடிய சிறைவாசிகளை பொது மன்னிப்பினை விடுதலை செய்ய கோரியும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்திய இந்த கோட்டை நோக்கி கோரிக்கை பேரணி என்ற இந்த போராட்டம் காவல்துறையுடைய தடையின் காரணமாக, தமிழ்நாடு அரசுடைய உள்நோக்க அரசியலின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்த இந்த பேரணி தடையை மீறி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேரணியுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக கூடக்கூடிய கூட்டத்தை தமிழகத்துடைய தமிழகத்துடைய பல பகுதிகளிலும், சென்னையிலே அனைத்து பகுதிகளிலும் பேரணிக்கு வந்த மக்களை, பல்லாயிரக்கணக்கான மக்களை ஆங்காங்கே கைது செய்ய காவல்துறை அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறது. அதையும் மீறி இப்பொழுது இங்கே கோரிக்கைகளை வலியுறுத்தி கைது செய்வதற்கும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தொண்டர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசு, உங்களிடத்தில் கோரிக்கை வைப்பது ஒன்றே ஒன்றுதான். நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த முப்பெரும் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்தில் நீங்கள் வலியுறுத்திய இந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால்
Number one, the three point five percent quota for backward class Muslims in the quota. The second demand is
ஹலோ, லைவ்லயே தான் இருக்கு சார், அப்படியே வச்சுக்கோங்க. சும்மா விசில் மட்டும் காட்டிட்டே இருங்க. கேள்வி கொஸ்டினுக்கு வருவாங்க.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அப்பா விடுதலை செய்.